வணக்கம் நேயர்களே, A Q S E Group YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். தினசரி விவசாய பொருள் விலை நிலவரங்களை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. தற்பொழுது இன்று தமிழகத்தில் நடந்த தேங்காய் கொள்முதல் விலை நிலவரங்களை பற்றி பார்க்கலாம். ஈரோடு மாவட்டத்தில் உள்ள வெள்ளாங்கோவில் ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் இன்று புதன்கிழமை இருபத்தெட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபது நடந்த தேங்காய் ஏலத்தில் இரண்டாயிரத்தி முந்நூற்றி முப்பத்தைந்து தேங்காய்கள் விற்பனைக்கு பதிவானது. ஏலத்தில் ஒரு கிலோ தேங்காய் அதிகபட்சம் முப்பத்தைந்து ரூபாய் ஐம்பது காசுகளுக்கும் குறைந்தபட்சமாக ஒரு கிலோ தேங்காய் முப்பத்தி மூணு ரூபாய்க்கும் ஏல முறையில் கொள்முதல் செய்யப்பட்டது. தொடர்ந்து இது போன்ற விவசாய தகவல்கள், அரசு திட்டங்கள், மானியங்கள் மற்றும் விளைபொருட்களின் விலை நிலவரங்களை பற்றி தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.